திருத்தணி கந்த சஷ்டி கவசம். துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கை கூடும் நிமலரருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரரிட தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. கணபதி துணைவா கங்காதரன் புதல்வா குணவதி உமையாள் குமர குருபரா வள்ளி தெய்வானை மருவிய நாயகா துள்ளி மயிலேறும் சுப்பிரமணியா அழகொளி பிரபை அருள்வடிவேலா பழனி நகரில் பதியனுகூலா திருவாவினன்குடி சிறக்கும் முருகா அருள் சேர் சிவகிரி ஆறு முகவா. சண்முக நதியும் சரபன்றி மலையும் பன்முகம் நிறைந்த பழனிக்கு இறைவா ஆறாறு நூற்று அட்டமங்கலமும் வீரவையாபுரி விளங்கும் தயாபரா. ஈராறு பழனி எங்கும் தழைக்க பாராறு சண்முகம் பகரும் முதல்வா ஆறு சிரமும் ஆறு முகமும் ஆறிரு புயமும் ஆறிரு காதும் வடிவம் சிறந்த மகர குண்டலமும் தடித்த பிரபை போல் சார்ந்த சிந்தூரமும் திருவெண்ணதிர் அணி திருநுதல் அழகும் கருணை பொழியும் கண்ணான்கு மூன்றும் குனித்த புருவமும் கூரிய மூக்கும் கனித்த மதுரித்த கனிவாயிதழும் வெண்ணிலா பிரபை போல் விளங்கிய நகையும் எண்ணிலா அழகாய் இலங்கு பல்வரிசையும் காரிகை உமையாள் கலித்தே இனிதென சீர்தரும் வள்ளி தெய்வ நாயகியால் பார்த்தழகென்ன பரிந்த கபோலமும் வார்த்த கனகம் போல் வடிவேலொளியும் முறுக்கு மேல் மீசையும் மூர்க்கம் சிறக்க மறுக்கும் சூரர் மேல் வாதுகள் ஆட ஈஸ்வரன் பார்வதி எடுத்த முத்தாடி ஈஸ்வரன் வடிவை மிக கண்டனுதினம். கையால் எடுத்து கனமார்பு அணைத்தே ஐயா குமரா அப்பனே என்று மார்பினும் தோளினும் மடியினும் வைத்து கார்த்திகேயா என கருணையால் கொஞ்சி முன்னே கொட்டி முருகா வருகவென்று அந்நேரம் வட்டமிட்டாடி விளையாடி தேவியும் சிவனும் திருக்கண் களி கூர கூவிய மயிலேறும் குருபரா வருக.
தாவிய தகரேறும் சண்முகா வருக. ஏவிய வேலேந்தும் இறைவா வருக. கூவிய சேவல் கொடியோய் வருக. பாவலர் கருள் சிவ பாலனே வருக. அன்பர்க் கருள்புரி ஆறுமுகா வருக. பொன்போல் சரவணை புண்ணியா வருக. அழகில் சிவனொளி ஐயனே வருக. கலபம் அணியும் என் கந்தனே வருக. மறுமலர் கடம்பணி மார்பா வருக. மருவுவோர் மலரணி மணியே வருக. திரிபுர பவனெனும் தேவே வருக. பரிபுர பவனெனும் பவனே வருக. சிவகிரி வாழ் தெய்வ சிகாமணி வருக. காலில் தண்டை களிர் களிரென சேலில் சதங்கை சிலம்பு களீரென இடும்பனை மிதித்ததோர் இலங்கிய பாதமும் அடும்பல வினைகள் அகற்றிய பாதமும் சிவகிரி மீதினில் திருநிறை கொலுவும் நவகிரி அரைமேல் இரத்தின பிரபையும் தங்கரை ஞானும் சாதிரை மாமணி பொங்குமாந்தளிர் சேர் பொற்பீதாம்பரமும் சந்திரகாந்த சரிகை தொங்கலும் மந்திரவாளும் வங்கி சரிகையும் அருணோதயம் போல் அவிர்வன் கச்சையும் ஒரு கோடி சூரியன் உதித்த பிரபை போல் கருணையால் அன்பரை காத்திடும் அழகும் இரு கோடி சந்திரன் எழிலொட்டியானமும் ஆயிரம் பணமுடி அணியும் அபரணமும் வாயில் நன்மொழியாய் வழங்கிய சொல்லும் நாபி கமலம் நவரோம பந்தியும் மார்பில் சவாது வாடை குபிரென புனுகு பரிமளம் பொருந்திய புயமும் ஒழுகிய சந்தனம் உயர்கஸ்தூரியும் வலம்புரி சங்கொலி மணியணி மிடரும் நலம் சேருருத்திர அக்க மாலையும் மாணிக்கம் முத்து மரகதம் நீலம் ஆணிவைடூரியம் அணிவைரம் பச்சை பவள கோமேதகம் பதித்த வஜ்ராங்கியும் நவமணி பிரபை போல் நாற்கோடி சூரியன் அருணோதயமென சிவந்த மேனியும் கருணை பொழியும் கடாட்சுவிச்சனமும் கவசம் தரித்தருள் காரண வடிவும் நவவீரர் தம்முடன் நற்காட்சியான ஒரு கை வேலாயுதம் ஒரு கை சூலாயுதம் ஒரு கை நிறை சங்கு ஒரு கை சக்கராயுதம் ஒரு கை நிறை வில்லு ஒரு கை நிறையம்பு ஒரு கை மந்திரவாள் ஒரு கை மாமழு ஒரு கை மேல் குடை ஒரு கை தண்டாயுதம் ஒரு கை சந்திராயுதம் ஒரு கை வல்லாயுதம் அங்கையில் பிடித்த ஆயுதம் அளவிலா பங்கய கமல பன்னிரு தோளும் முறுக்கம் சிறக்கும் முருகா சரவணை. இருக்கும் குருபரா ஏழை பங்காளா வானவர் முனிவர் மகிழ்ந்து கொண்டாட தானவர் அடியர் சகலரும் பணிய பத்திர காளி பரிவது செய்ய. சக்திகள் எல்லாம் தாண்டவமாட அஷ்ட பைரவர் ஆனந்தமாட துஷ்டமிகும் சூழிகள் சூழ்திசை காக்க சப்த ரிஷிகள் சாந்தகமென்ன. சித்தர்கள் நின்று சிவசிவா என்ன தும்புரு நாரதர் சூரிய சந்திரர் கும்பமாமுனியும் குளிர்ந்த தாரகையும் அயன்மால் உருத்திரன் அஷ்ட கணங்கள் நயமுடன் நின்று நாவால் துதிக்க அஷ்டலட்சுமி அம்பிகை பார்வதி கட்டழகன் என்று கண்டுனை வாழ்த்த இடும்பாயுதன் நின் இணையடி பணிய. ஆடும் தேவ கன்னி ஆலத்தி எடுக்க தேவ கணங்கள் ஜெய ஜெய என்ன ஏவல் கணங்கள் இந்திரர் போற்ற கந்தர்வர் பாடி கவரிகள் வீசி. சார்ந்தனம் என்ன சார்வரும் அநேக பூதம் அடிபணிந்தேத்த வேதாளம் பாதத்தில் வீழ்ந்து பணிந்து கொண்டாட ஹரஹர என்றடியார் ஆலவட்டம் பிடிக்க. குருபரன் என்றன்பர் கொண்டாடி நிற்க குடையும் சேவலின் கொடியும் சூழ இடைவிடாமல் உன் ஏவலர் போற்ற சிவனடியார்கள் திருப்பாதமேந்த. நவமெனும் நால்வரை ஏற்ற சமண்டலம் உருத்திர வீணை நாதசுர மேளம் தித்திமி என்று தேவர்கள் ஆட சங்கீத மேளம் தாளம் துலங்க. மங்களமாக வைபவம் இலங்க தேவமுரசடிக்க தினமேள வாத்தியம் சேவல் கொடியும் சிறப்புடன் இலங்க நந்திகேஸ்வரன் மீது ஏறிய நயமும். வந்தனம் செய்ய வானவர் முனிவர் எங்கள் பார்வதியும் ஈசனும் முன்வர ஐங்கரன் முன்வர ஆறு மாமுகவன் வீரமயிலேறி வெற்றிவேல் எடுத்து. சூரன் மேல் ஏவ துடித்தவன் மடிய சிங்கமுகாசுரன் சிரமது உருள துங்கக் கயமுகன் சூரனும் மாள அடலற குலத்தை அறுத்துச் சைத்து.
வேலாயுதம் வீசிக் கொக்கரித்து, தம்பமெனும் சயத்தம்பம் நாட்டி, அன்பர்கள் தம்மை அனுதினம் காத்து, திருப்பரங்குன்றம் சீர்பதி செந்தூர் திருஆவினன்குடி திருவேரகமும் துய்ய பழநி சுப்பிரமணியன் மெய்யாய் விளங்கும் விராலிமலை முதல் அண்ணாமலையும் அருள்மேவும் கயிலை கண்ணிய மாவூற்று கழுகு மாமலையும் முன்னிமையோர்கள் முனிவர் மனத்திலும் நன்னயமாய்ப் பணி நண்பர் மனத்திலும் கதிர்காமம் செங்கோடு கதிர்வேங்கடமும் பதினாலுலகத்திலும் பக்தர் மனத்திலும் எங்கும் தானவனாயிருந்தடியர்தம் பங்கிலிருந்து பாங்குடன் வாழ்க கேட்ட வரமும் கிருபைப்படியே. தேட்டமுடன் அருள் சிவகிரி முருகா நாட்டு சிவயோகம் நாடிய பொருளும் தாட்டிகமாய் எனக்கு அருள் சண்முகனே சரணம் சரணம் சரவணபவமும் சரணம் சரணம் சண்முகா சரணம்.